நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் இனிய வணக்கங்களும் நல்லாசிகளும். இப்பொழுது பல்வேறு ஆலயங்களிலும் இந்த உற்சவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆனி மாதத்திலே ஆனி மாதத்து உத்தர நட்சத்திரத்தை முன்னிட்டதாகிய பல்வேறு ஆலயங்களில் உற்சவங்கள், அதேபோல் ஆனி மாதத்து பௌர்ணமியை முன்னிட்டு இந்த உற்சவங்கள், இவையெல்லாம் சிறப்பாக நடைபெறும். பொதுவாகவே அந்த ஒவ்வொரு மாதங்களிலே ஒவ்வொரு சிறப்பான உற்சவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும். அந்த வகையில் இந்த உற்சவ காலத்திலே முதல் 3 நாட்கள் இறைவனுடைய படைத்தல் தொழில் என்றும், அடுத்த 3 நாட்கள் காத்தல் தொழில். அதில் இந்த 6வது நாள் பொதுவாக பல ஆலயங்களிலும் இந்த மாங்கனி பெற்ற உற்சவம், மாங்கனி உற்சவம் என்கின்றதாகிய இந்த திருவிளையாடல் புராணத்திலே வருகின்ற மாங்கனி விநாயகப் பெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் அங்கே ஒரு போட்டி வைக்கப்பட்ட பொழுது மாங்கனியை நாரத மகர்ஷி, திரிலோக சஞ்சாரி என்கின்றதாகிய நாரத மகர்ஷி கைலையங்கிரியிலே வீற்றிருக்கின்ற பார்வதி பரமேஸ்வரனை தரிசிக்க வருகின்ற பொழுது கொண்டு வந்து கொடுக்கிறார். இறைவா, இது மூவுலகிலும் எவருக்கும் கிடைக்காத கனி, இது ஞானக்கனி, எனவே அதை தாங்கள் உண்டால் எல்லோருக்கும் நன்மை என்று கொண்டு வந்தேன் என்று கொடுக்க, அதை பிள்ளைகளுக்கு கொடுப்போம் என்று சொல்ல, விநாயகரும் முருகரும் எனக்கு எனக்கு என்று ஓடிவர, ஒரு கனி இருக்கிறது, எனவே இரண்டாக பங்கு போட்டு கொடுக்கலாம் என்று சொல்ல நாரதர் சொல்கிறார், இல்லை, இது ஒருவரே முழுமையாக அருந்த வேண்டும், உண்ண வேண்டும், இது ஞானக்கனி, இதை பெறுகின்ற அந்த தகுதி யாருக்கு இருக்கிறதோ அவர்களுக்கு இதை கொடுக்கலாம் என்று சொல்ல ஒரு போட்டி வைக்கப்படுகிறது. உலகத்தை யார் முதலிலே சுற்றி வருகிறீர்களோ அவர்களுக்கு தான் இந்த கனி என்கின்ற பொழுது முருகப்பெருமான் மயில் மீது ஏறி உலகத்தை சுத்த புறப்படுகிறார். விநாயகப் பெருமானோ அங்கிருந்தவர்களிடத்திலே உலகம் என்றால் என்ன, தாய் தந்தையர் என்றால் என்ன என்று வினா கேட்ட பொழுது, உலகம்தான் தாய் தந்தை, தாய் தந்தை தான் உலகம் என்று சொன்னதும் தாய் தந்தையரை வலம் வந்து மாங்கனியை பெற்றுக் கொள்கின்றார். இந்த மாங்கனி கதையுடைய உற்சவம் சிறப்பாக நடைபெறும். முருகப்பெருமான் வந்து பார்த்துவிட்டு கோபம் கொண்டு தனது அலங்காரங்களை களைந்து தண்டாயுதபாணியாக பழனி மலைக்கு செல்லுகிறார். இந்த உற்சவத்தை செய்யப்படுகின்ற பொழுது ஒரே ஒரு கனி உலகில் எவருக்கும் கிடைக்காத கனி, மூலகிலும் கிடைக்காத கனி என்றுதான் நாரதர் கொண்டு வந்து கொடுக்கிறார். அந்த ஒரு கனிக்காகத்தான் இந்த உற்சவமே. இப்பொழுது பல இடங்களிலே நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதை புரியாமல் செய்கின்றார்களோ, புரிந்தும் புரியாமல் நடந்து கொள்ளுகிறார்களோ தெரியாது. மாம்பழத்திருவிழா என்று விட்டு பெரிய வாங்கு மேசைகளை அடுக்கி அதிலே கூடை கூடையாக தாம்பாளம் தாம்பாளங்களாக மாம்பழங்களை கொண்டு வைத்துவிட்டு மாங்கனி உற்சவம் என்பார்கள். அவ்வாறு செய்யக்கூடாது. ஒரே ஒரு கனி, உலகில் எவருக்கும் கிடைக்காத கனி என்பதனால் தான் இந்த உற்சவமே. இந்த முருகருக்கும் விநாயகப் பெருமானுக்கும் இவ்வாறு உலகத்தை சுற்ற வேணும் என்ற போட்டி வைக்கப்பட்டது அதற்காகத்தான். அந்த சிந்தனை நமக்கு நல்ல எண்ணங்களை நாம் எண்ணிக்கொள்ள வேண்டும். புராணங்களுடைய கதைகளை மாற்றுகின்ற அதிகாரம் நமக்கு கிடையாது. எனவே அதிலே இவ்வளவு நூற்றுக்கணக்கான மாம்பழங்களை வைத்துவிட்டு மாம்பழத் திருவிழா என்று சொல்வது தவறு என்பதை ஒவ்வொருவரும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரே ஒரு கனியை கொண்டு வந்துதான் அந்த உற்சவத்தை செய்வது. அதன் பின் அடியவர்களுக்கு கொடுக்க என்பதற்காக கூடை கணக்கிலே மாம்பழங்களை கொண்டு வந்து வைத்துவிட்டு இது விளையாட்டாக புராணத்தை நாங்களே மாற்றுகிறோம். இந்த நல்ல எண்ணம் ஒவ்வொருவருக்கும் வர வேண்டும். ஒரு மாங்கனியை வைத்துத்தான் இந்த மாங்கனி உற்சவம் என்ற நல்ல சிந்தனையோடு நாமும் கலந்து இறை வழிபாட்டில் ஈடுபட்டு இறையருளை பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் சார்பில் நல்ல ஆசிகளை கூறிக்கொள்வதில் மனமகிழ்வு கொள்கிறோம். வணக்கம்.